வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம ஃபேமிலியை வெளியில் கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அடிக்கிற வெயிலுக்கு நம்ம பக்கத்தில் நியர்பை திருப்பூர், நாங்கள் காரணம்பேட்டையில் இருக்கோம். திருப்பூரில் ஜி ரெசார்ட்டை பற்றி கேள்விப்பட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வாங்க நம்ம எப்படி போகலாம் அப்படிங்கிற லொக்கேஷனும் அங்கே என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி கிளியர் வீடியோவாக போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இங்கேருந்து வண்டி கிளம்பிட்டோம். தலைக்கவசம் உயிர்கவசம், அது மட்டும் இல்லாமல் ஹெல்மெட் போட்டால் தான் நம்ம கொஞ்சம் வெயிலுலேருந்து கொஞ்சம் சேஃப்டி ஆயிடும் இல்லைங்களா? அதனால் ஹெல்மெட் போட்டுக்கிட்டேன். குழந்தைங்களுக்கு தலையில் துணி போட்டேன். துணி போடுறது சாரா குட்டி தங்க பிள்ளை நல்லா போட்டுக்குவாங்க. இந்த பவுலு தான் போட்டுக்கிறதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த நாலு ரோடு, இது காரணம்பேட்டை நாலு ரோடுன்னு சொல்லுவாங்க. இதில் லெஃப்டில் போனால் சூலூர், ரைட்டில் போனால் ஃபஸ்ட்டு பல்லடம் போய் நம்ம திருப்பூர் போக போகிறோம். ஸ்ட்ரைட்டாக ஒரே ரோடு தான் ஃப்ரெண்ட்ஸ். பல்லடம் திருப்பூர் ரோட் மேப்போட உதவியோடு ஜி ரெசார்ட்டுக்கு போய்க்கலாம். அது வரையும் ஒரே கட்டு தான், ஸ்ட்ரைட் ரோடு தான், ஒரே ரோடு தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து தொடர்ந்து பயங்கரமான வெயில் ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து போய்க்கிட்டே இருக்கோம். என்ன சொல்கிறது, ஹெல்மெட் போட்டங்காட்டி கொஞ்சம் பரவாயில்லைன்னு நான் சொல்கிறேன். ஆனால் பயங்கர வெயில். நாங்கள் இப்போ கிளம்பும்போது 10 மணி, ஆனால் பயங்கர வெயில் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒரு 12 1 மணி மாதிரி வெயில். தலைக்கு சாரா துணி போட்டுக்கிட்டாங்க. பவுலு வந்து சரியாக துணி போட்டுக்கலன்றங்காட்டி தண்ணி கொஞ்சம் தலையில் தெளித்து தெளித்து கொஞ்சம் அப்படியே கூட்டிகிட்டு வந்தோம். கொஞ்ச நேரம் தூங்கினார். தூங்கும்போது நாங்கள் துணி போட்டுக்கிட்டோம். இப்போ நம்ம பல்லடம் தாண்டிட்டோம். அடுத்து வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே வந்து நம்ம திருப்பூர் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். போகிற வழியில் ஒரு ஜூஸ் கடை ஒன்று இருந்துச்சு. அது 10 ரூபாய்க்கு ஜூஸ் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வாட்டர் மெலன் ஜூஸும் ஒரு லெமன் ஜூஸும் ஒரு மேங்கோ ஜூஸ் நல்லாயிருக்கும்னு வாங்கினோம். ஆனால் மேங்கோ ஜூஸ் நல்லாவே இல்லை, ரொம்ப புளிப்பாக இருந்தது. வாட்டர் மெலன் ஜூஸ் பசங்க 2 பேரும் குடித்தாங்க. சூப்பர் மார்க்கெட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் இடம் இருந்தங்காட்டி அங்கே உட்காந்துருந்தோம். பசங்க 2 பேரும் ஆட்டம் தான். வெளியில் போகிறோம், தண்ணியில் விளையாட போகிறோம் அப்படின்னு சொன்னாலே சாரா குட்டி ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு சாரா குட்டிக்கு சின்ன வயசுலேருந்தே தண்ணியில் விளையாடுறது, தண்ணின்னா ரொம்ப இஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் தண்ணியில் போகிறோன்னு சொல்லி காலையிலே சொல்லிட்டோம். அதனால் போகலாம் போகலாம்னு அவங்க ரொம்ப குதி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்துட்டோம். உள்ளுக்குள்ளே வந்து இங்கெல்லாம் கொஞ்சம் காடு மாதிரி தான் இருக்குது. மெயின்லேருந்து கொஞ்சம் உள்ளே அவுட்டரில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஆல்மோஸ்ட் நம்ம ரீச் ஆகிட்டோம். அங்கேருந்து லாஸ்ட்டாக ஒரு லெஃப்ட் எடுத்தால் போதும். அது வரையுமே ஒரே ரோடு, சேம் ரோடு தான். இந்த ரோடு தான் சரியில்லை. இதை பாருங்கள், ஜி ரெஸ்டாரண்ட் அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த கட்டில் அப்படியே வந்து ஒரு 500 மீட்டர்ஸ் போனோம்னா நமக்கு வந்து ரெசார்ட் வந்துடுது. நான் சொல்ல போனால் எங்கள் டயர் வேறு கொஞ்சம் சரியில்லை, ரோடு ரொம்ப சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக வாங்க. நாங்கள் வரும்போதே ஒருத்தவங்க விழுக போயிட்டாங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஜி ரெசார்ட். வெளியிலலாம் வண்டி நிப்பாட்டிக்கலாம், உள்ளே வண்டி நிப்பாட்டிக்கலாம். கார் பார்க்கிங் அவைலபிள் இருக்குது. நம்ம வந்து எல்லாம் நிப்பாட்டிட்டு உள்ளே நம்ம போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம பேகு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நம்ம உள்ள முன்னாடி ஃப்ரண்ட்டில் டிக்கெட் வாங்கிட்டோம். ஜிபேக்கு தனியாகவும் நார்மல் கவுண்டருக்கு தனியாகவும் இருந்தது. டிக்கெட் டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பெரியவங்களுக்கு 300 ருபீஸ் வருது, சின்னவங்களுக்கு 200. 5 இயர்ஸ்க்கு மேலே இருந்தாங்கன்னா, 5 இயர்ஸ்க்குள்ளே இருந்தாங்கன்னா டிக்கெட் கிடையாது.
நானும் எங்கள் வீட்டுக்காருக்கு மட்டும்தான் டிக்கெட் எடுத்தோம். குட்டீஸ்க்கு டிக்கெட் இல்லை. ஸோ உள்ளே போயிட்டோம். என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்குது. நாங்கள் ஒரு 11 மணிக்கு போயிருந்தோம். அப்போயே வந்து ஃபுல் கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வந்துட்டாங்க. என்ன சொல்கிறது, ஒரு பாதி கூட்டம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் எல்லா இடமும் ஆள் இருந்தாங்க. அதுக்கப்புறம் மதியம் ஆக ஆக அப்படியே நிறைய கூட்டம் வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம உள்ளே வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். இன்கேஸ் ட்ரெஸ் கொண்டு வரலன்னு இங்கே எடுத்துக்கலாம். பட் அமௌண்ட் வைஸ் என்னன்னு தெரியல. நாங்கள் போகும்போதே ட்ரெஸ் எல்லாம் எடுத்துருந்தோம். ஸோ அதனால் எங்களுக்கு ட்ரெஸ் தேவைப்படல. பவுலுக்கு, சாராக்கு எல்லாத்துக்கும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு நாங்கள் விளையாட ஆரம்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் விளையாண்டது வீடியோ எடுக்கலை. ஸோ அதனால் அந்த பவுச் கிடைக்கல எங்களுக்கு. ஸோ அதனால் நெக்ஸ்ட் டைம் வந்து பசங்க விளையாடுற வீடியோ போடுறேன். கண்டிப்பாக நாங்கள் போவோம். நல்லா இருந்துச்சு. இப்போ ஓவராலாக உள்ளே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை நாங்கள் பக்காவாக வீடியோ எடுத்தோம். அதை பார்க்கலாம் வாங்க. இந்த ஸ்விம்மிங் பூல் ஃப்ரண்ட் சைடு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உள்ளுக்குள்ளே போன உடனே ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு ஸ்விம்மிங் பூல் தான். குழந்தைங்க ஒரு 5 வயசு குழந்தைங்க வரையும் இங்கே விளையாடலாம். இங்கே தண்ணி பாதி அளவு தான் இருந்துச்சு. இங்கே தான் நம்ம சாரா பவுலோடையும் உட்காந்துருந்தோம். பவுல் நின்னாங்கன்னா அவங்களுக்கு கழுத்து வரை தண்ணியும், சாரா நின்னாங்கன்னா அவங்களுக்கும் இடுப்பு வரையும் தண்ணி இருந்துச்சு இந்த ரெண்டு பக்கம். அதுக்கப்புறம் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும் விளையாடுறதுக்கு ஸ்விம்மிங் பூல் நல்லாவே இருந்துச்சு. சின்னவங்களுக்கு, அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருசு இடுப்பளவு, அப்புறம் மாறளவு, கொஞ்சம் மேலே கழுத்து வரையும் தண்ணி இருக்கிற அளவுக்கு இருந்துச்சு. இங்கே மேலேருந்து அந்த மங்கி கையிலேருந்து தண்ணி கொட்டுற மாதிரி அங்கே நிறைய பேர் நிற்கும் போதெல்லாம் தண்ணி கொட்டுச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஸ்விம்மிங் பூல் தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்க்கோட செட்டப் தான். பார்க்கில் குழந்தைங்க எப்படி விளையாடுவாங்க, எக்ஸ்ட்ரா ஸ்விம்மிங் பூல் இருக்குது, அவ்வளோதான். ஆனால் தண்ணியிலே இருந்தங்காட்டி வெயில் எங்களுக்கு தெரியல. வெயிலில் நல்லா விளையாண்டு வந்ததுக்கப்புறம் சாரா பவுல் என் மூஞ்செல்லாம் நல்லா அப்படி ஹீட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது ஒன்று தான். அவுட் சைட் ஃபுட்டு அலோடு இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் நிறைய பேர் அவுட் சைட் ஃபுட்டும் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஃபுட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இங்கே லாஸ்ட்டாக ஃபைனலாக எண்டிங்கில் தான் வந்து ரெசார்ட்டுக்கு உள்ள ஃபுட்டு இருக்குது. ஆனால் ஆட்கள்லாம் இல்லை. சமைக்கிறதுக்கு, டிக்கெட் வாங்குறதுக்கு, பில் போடுறதுக்கெல்லாம் ஆள்லாம் இல்லாமல் இருந்தாங்க. சிக்கன் ரைஸ் நல்லா இருக்குன்னு நாங்கள் ஆல்ரெடி வீடியோவில் பார்த்துருந்தோம். நாங்கள் சிக்கன் ரைஸ் தான் வாங்கி சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். மினிமலாக இருந்துச்சு, ரொம்ப மோசம்லாம் சொல்ல முடியாது, நல்லா தான் இருந்துச்சு. சிக்கன் ரைஸ் சாப்பிட்டோம். இங்கே ஃபைனலாக வந்து இங்கேயும் சின்ன பசங்க விளையாடுறதுக்கு இருக்குது. நடுவில் இருக்கிறது வந்து பெரிய பசங்க விளையாடுறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஜி ரெசார்ட். அப்புறம் அந்த பக்கம் வந்து பார்க்கு, சின்ன பசங்க விளையாடுறது, அப்புறம் அந்த எக்ஸசைஸ் பண்ணுற மிஷினு, அதெல்லாம் வந்து அந்த பக்கம் சைடு இருக்குது. சின்ன குரூப்லேருந்து பெரிய குரூப் வரையும் எல்லாருமே விளையாடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கூடவே அந்த பாலு, அப்புறம் அந்த அந்த சர்வ் பண்ணுறதுங்க பார்த்தீங்களா, இங்கே ஒருத்தங்க எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. மேலேருந்து அதை சறுக்கிட்டு வர்றது. ஆனால் யாருமே எதுவும் கொடுக்க மாட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துகிட்டு காலையில் ஒருத்தவங்க கொண்டு வந்தால் ஈவினிங் வரையும் அதை அவங்களே தான் வச்சுருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு யார் வர்றாங்களோ, நேரமாக வர்றவங்களுக்கு தான் வந்து அந்த இது கிடைக்கிது. அந்த ரவுண்ட் பாலு, அந்த சர்வ் பண்ணுறது, அது எல்லாமே கிடைக்கிது ஃப்ரெண்ட்ஸ். நமக்கெல்லாம் எதுவுமே கிடைக்கல. சாராவெல்லாம் எதுலேயுமே ஏற்ற விடலை. பக்கத்தில் ஒருத்தவங்ககிட்ட கேட்டு அப்படி கொஞ்சம் நேரம் விளையாண்டாங்க. ஆனால் தண்ணியிலே பயங்கரமாக விளையாண்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். பிள்ளைங்களுக்கு சளியெல்லாம் பிடிக்கல. ஆனால் வாய்க்குள்ள மூக்குலலாம் தண்ணி போச்சு தான். அருமையாக நம்ம வெளியில் வந்து விளையாடுறதுக்கு ஒரு நல்ல ஸ்பாட் தான். வீட்டிலேருந்து நீங்கள் வெளியில் போகிறீங்க அப்படின்னா இந்த வெயில் சமயம் சம்மர் டைம் போகிறதுக்கு ஒரு நல்ல இடம்னு சொல்லுவேன். இங்கே வந்து டீ, காஃபி எல்லாமே இருந்துச்சு, சமோசாலாம் இருந்துச்சு. அது அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு.
மற்றபடி எல்லாமே ஓவராலாக நல்லா இருந்துச்சு. லாக்கர் இங்கே இருக்குது, லாக்கர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஆனால் வந்து லாக்கரே அன்றைக்கி எங்களுக்கு கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ கூட்டம், பயங்கரமான கூட்டம். நாங்கள் போகும்போது அன்றைக்கி இந்த மே 1 ஃபஸ்ட்டுக்கு போயிருந்தோம். அப்போ வந்து எல்லாருக்கும் லீவ்னங்காட்டி பயங்கர கூட்டமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த திருப்பூரில் இருக்கிற ஜி ரெசார்ட். நீங்களும் கண்டிப்பாக வந்தீங்கன்னா ஓவராலாக விசிட் பண்ணி பாருங்கள். என்னால் முடிஞ்ச அளவு நான் பெஸ்ட்டாக உங்களுக்கு வீடியோ கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, love you guys, thanks for வாட்சிங். பவுல் நல்லா தூங்கிட்டாங்க, சாராவும் டயர்டில் தூங்கிடுவாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில்
Thanks for watching. Love you guys. Bye.